ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கிறது அதற்குரிய பதிலை பார்த்துவிட்டு நம்ம தலைப்பிற்கு செல்லலாம் என்ன கேள்வி என்று சொன்னால் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய சாலிஹல் முனஜித் என்ற ஒரு அறிஞர் அவர் கேள்வி பதில் சொல்வதற்காகவே ஒரு இணையதளம் நடத்துகிறாரு அதுதான் இஸ்லாமிய உலகத்தில் நம்பர் ஒன் இடத்தில் இருக்குது என்று சொல்லக்கூடிய ஒரு இணையதளம் அதில் வந்து அதை பற்றி ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறார் ஒரு பொருளுக்கு வந்து திரும்ப ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை என்று நீங்கள் சொன்னதற்கு மறுப்பாக அந்த அறிஞர் பதிலளித்திருக்கிறார் உங்கள் பேரை குறிப்பிடாவிட்டாலும் இந்தியாவை சேர்ந்த ஒரு அறிஞர் என்று சொல்லி அவர் வந்து பதிலளித்திருக்கிறாரு அந்த பதிலுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன என்று கேட்டிருக்கிறாங்க நம்ம ஒரு பொருளுக்கு வந்து ஜக்காத்து கொடுத்து விட்டால் திரும்ப கொடுக்க வேண்டியது இல்லைன்னு சொல்கிறோம்ல அதையே குறித்து அவர்கிட்ட கேள்வியாக கேட்குறாங்க அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லும் பொழுது அவர் அறியாமையில் சொல்கிறாரு அது கொடுக்கத்தான் வேணும் அப்படின்னு ஒரு ஆன்சர் பண்ணியிருக்கிறார் அப்போ அதுக்கு உங்களுடைய விளக்கம் என்னன்னு சொல்லி கோவை இம்ரான் என்கிற சகோதரர் அந்த அவங்களுடைய லிங்க் அனுப்பி இதுக்கு விளக்கம் சொல்லுங்கிறாங்க அதை வந்து நீங்க அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க என்பது வந்து அதுல என்ன கேள்வி என்ன பதில் அதை பார்த்துருவோம் ஒருத்தர் கேட்குறாரு ஒரு மனிதர் வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கு தங்கத்தை சொந்த உபயோகத்திற்காக வாங்குகிறார் வாங்கிவிட்டால் அவர் இரண்டரை சதவிகித சக்காத்தை வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்க வேண்டுமா அல்லது ஒரு தடவை கொடுத்தா போதுமா இது கேள்வி இந்த கேள்வியை சொல்லிவிட்டு அவர் மறுபடியும் கேட்குறாரு ஓ கது கால அகத் ஐமத்தில் ஹிந்தி இந்தியாவை சேர்ந்த ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறார் அன்ன ஜக்காத்தாயானி தஜிவு மதரத்தன் வாஹிதா பொருள்களுக்கு ஜக்காத்து வந்து ஒரு தடவை தான் என்று சொல்லியிருக்கிறார் அப்போது குல்லாமின் ஒவ்வொரு வருஷம் கிடையாது என்று சொல்கிறார் யார் எது இது அலாமணிதா அன்ன ஜக்காத்த குல்லாமின் ஒவ்வொரு ஆண்டும் அந்த பொருளுக்கு ஜக்காத்து என்று யார் வாதிடுகிறார்களோ அவர் வந்து ஆதாரத்தை காட்டட்டும் என்று அவர் அறைவுகொள் விடுகிறார் நம்ம அப்படி தானே கேட்குறோம் ச ஆதாரம் காட்டுங்கண்டு ஏத்தி பி தலீலு மினல் கிதாபி ஓ சுண்ணா குரான் சுண்ணாவில் இருந்து அதுக்குரிய ஆதாரத்தை காட்டட்டும் என்று கேட்கிறார் இவருடைய இந்த வாதம் சரியா இதுதான் கேள்வி இந்த கேள்வியை வந்து நம்மளை பற்றி தான் அந்த கேள்வி கேட்குறாங்க இந்த எதனால் கேட்குறாங்கன்னா இது வந்து இப்போ உள்ள கேள்வியில் இப்போ கேள்வி கேட்டவர் இப்போ எடுத்து போட்டிருக்கிறார் இது ரெண்டாயிரத்தி பதினாலில் உள்ளவங்க இணையதளத்தில் அந்த டேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலில் உள்ள கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாலில் இது ஒரு பெரிய சர்ச்சையாக வெடித்தது எப்போ வெடித்தது என்று சொன்னால் இங்கே இந்த பீஸ் கண்காட்சின்னு வச்சுருந்தாங்க இல்லையா அந்த நேரத்தில் வந்து இந்த ஜாகிர் நாயக் என்ற ஒரு அறிஞர் அதே மாதிரி வந்து கத்தார்லேருந்து இருந்து பிலால் ஃபிலிப்ஸுங்கிற ஒரு அறிஞர் அவங்களாம் வந்திருந்தாங்க அவங்கள்ட்ட இது சம்மந்தமான பேச்சுவார்த்தை நடத்தும் போது இது வந்து நம்ம அடித்து சொல்லும்போது அவங்கள்ட்ட நேரடி விவாதத்துக்கு உங்களை அழைச்சோம் நீங்கள் வருஷ வருஷம் கொடுக்கணும்னு சொன்னால் அவங்களோட ஆதாரத்தோட விவாதத்துக்கு வாங்கன்ட்டு சொன்னோம் அவங்க வரலை அந்த நேரத்தில் உள்ளவர்கள் தான் இதை கேட்டிருக்க முடியும் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் இது ஒரு சர்ச்சையாக இருந்தது அப்போ ஒருத்தர் இப்படி கேள்வி கேட்குறாரு ஒரு கிலோ தங்கம் வாங்கிட்டால் வருஷ வருஷம் கொடுக்கணுமான்னு கேட்குறாரு அதுக்கு அவங்க சொல்கிற பதில் அது ஸ்க்ரீனில் ஓடிகிட்ருக்கோம் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா பதில் அப்படியே வாங்கி சொல்கிறான் நீங்கள் விளங்கிக்கிறீங்க இது ஒரு பதிலான்னு விளங்கிக்கிறீங்க இத்தஃபக்கல் உலமாவும் மின சலஃபி உள் ஹலஃபி முந்தைய அறிஞர்களும் பிந்தி அறிஞர்களும் ஏக மனதாக முடிவெடுத்து விட்டார்கள் அன்ன ஜக்காத்த தத்த தக்கராறில் ஆவாம் வருடங்கள் திரும்ப திரும்ப செல்லும் பொழுது தக் ஜக்காத்தும் திரும்ப திரும்ப வரும் என்று முடிவெடுத்து விட்டார்கள் அதில் அம்பாளி மின தகபி உள் ஃபில்டத்தி உணக தங்கம் வெள்ளி அது போன்ற அனைத்திற்குமே ஒவ்வொரு வருஷமும் கொடுக்க வேண்டும் என்பதை முந்தைய அறிஞர்களும் ஏகமானதாக முடிவெடுத்துட்டாங்க பிந்தி அறிஞர்களும் ஏகமனதாக முடித்து விட்டார்கள் என்ற ஒரு வாதத்தை ஃபர்ஸ்ட் வைக்கிறார் அடுத்து சொல்கிறாரு இப்போ கால இபுனு ஹசுமு இபுனு ஹசுமு என்ற அறிஞர் சொல்கிறார் சொல்வதாக அவர் எடுத்து காட்டுறாரு பி மராத்தி பில் இஜிமா படித்தரங்களை விளக்கும் விளக்கும்போது அவர் சொல்கிறார் அறிஞர்கள் எல்லாம் ஒரு மனதாக முடித்து முடித்து விட்டார்கள் ஆனால் அன்ன ஜக்காத்த தத்த கரர் ஃபி குள்ளி மாலின் ஒவ்வொரு பொருளாதாரத்திலையும் சக்காத் என்பது திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும் இந்தன் கிழாயு குள்ளி ஹவுலின் ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் ஜக்காத்து திருப்பி திருப்பி வரும் ஹாஷஸ் ஜூர்வழி ஒவ்வொரு சிமார் பயிர்களையும் கனிவர்க்கங்களையும் தவிர அது ஒரு தடவை என்று அவங்கள ஒத்துக்கிறாங்க இப்போ இத்தபகு அவங்க ஒத்தகரத்தில் இருக்கிறார்கள் அல்லா ஜக்காத்த ஃபீஹா இந்த கனிகளிலையும் விவசாய பொருள்கள்லையும் ஜக்காத்து கிடையாது இல்லா மரத்தன் ஃபித்தஹரி காலத்திலே ஒரு தடவை கொடுத்தா போதும் அதை தவிர ஜக்காத்து கிடையாது என்று சொல்கிறார்கள் இது இது ஒரு பதில் அதாவது இப்னு இபுணுஹசும் சொல்லிட்டாராம் இப்பணஹசும் என்ன சொல்லிட்டாரு அறிஞர்கள்லாம் முடிவெடுத்து விட்டார்கள்னு சொல் ஆதாரம் காட்டுறாங்க ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு வருஷம் கொடுக்கணுமா திருப்பி திருப்பி கொடுக்கணுமான்னு அந்த ஆருக்கு வதீசு இந்த ஆறுக்கு ஆதாரம் அதைத்தான் கேள்வியாகவும் கேட்குறாரு கேள்வி கேட்டவரை இதுக்கு ஆதாரம் தான் எடுத்து காட்டணும் அப்படின்ட்டு தான் அவர் அவர் சவால் விடுறாருன்ட்டு தான் கேள்வி கேட்குறாங்க அப்போ அவர் என்ன செய்யணும் இந்த இந்த ஆதாரம் இருக்குது இந்த ஒரு ஆதாரம் அப்படின்னு சொல்லாமல் அவர் என்ன செய்கிறாருன்னா உலமாக்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள்ங்கிறது தான் அதுக்கு பதிலாக சொல்கிறார் அதில் வந்து இப்னு ஹசும் அவர்கள் எழுதுனதை சொல்லிடுறாரு அடுத்து என்ன செய்கிறாருன்னா உளமிய தாக்கபோ சேஹல் இஸ்லாம் இப்னு தைமையாக பிசையின் இப்னு தைமையா அவர்கள் இந்த கருத்துக்கு எந்த மறுப்பும் சொல்லவில்லை இப்னு ஹசுமுடைய சொல்ல போட்டுட்டு இந்த கருத்துக்கு தைமியா அவர்கள் ஒரு மறுப்பும் சொல்லவில்லை அப்படின்னா இவங்க ஒரு மதுக போல இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க இவ்வளவு தைமையாக மறுப்பு சொல்லணும்னா சரியா அட ஹஸ்மே சொல்லிவிட்டு அதுதான் சரியா அப்படிங்கிறது இல்லை இதெல்லாம் உங்களோட வாசகம் தான் ஓ தலீலு ஹாதல் இஜ்மாய் இந்த இஜ்மாவுக்கு என்ன ஆதாரம் எப்போ இஜ்மா செஞ்சாங்க எத்தனாந்தேதி கூட்டினாங்க அப்படின்னு கேட்டோம்னா ஆதாரம் கட்டுறது ஓ தலீலு ஹாதல் இஜ்மாய் இந்த இஜ்மாவுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால் ஓ அமலுள் உம்மத்தி இந்த உம்மத்து செயல்படுறது தான் ஆதாரம் அப்படி தான் இருக்கிறாங்க மின்லதுனின் நபி சல்லா அலி சலம் இலா யோமினா ஹாதா நபிகள் காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் இப்படித்தான் உம்மத்து செயல்படுத்தி கொண்டிருக்கு இதுதான் ஆதாரம் உம்மத்து செயல்படுத்துறது சரியான்னு கேட்டால் உம்மத்து செயல்படுத்துறது ஆதாரமா எதுக்கு ஆதாரம் காட்டணுமோ அதே ஆதாரங்கிறாங்க உம்மத்தை ஏன் செயல்படுத்தினாங்க கேட்டால் உம்மத்து செயல்படுத்தினாங்க அப்படி வேண்டாம் லேட்டாக வந்தோன்னா லேட்டாகிடுச்சு லேட்டாக லேட்டாகிடுச்சின்னா அதுக்கு காரணத்தை சொல்லாமல் ஏன் லேட்டாக வர்ற லேட்டாக போச்சு அப்படின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி இதை பதிலாக இருக்குது இந்த பதில் என்ன உம்மத்து ஒன்றுபட்டாங்க அதுக்கு என்னப்பா ஆதாரம்னா உம்மத்து ஒன்றுபட்டுறாங்கல்ல அப்படிங்கிறாரு அதுக்கடுத்து என்ன செய்கிறாருன்னா ஒரு பெரிய தலியில் வைக்கிறார் இப்போ இன்ன நம்பிய சல்லல்லாஹலே செல்லம் காண எபாதுவாத்த ஓ ஜாமி ஜக்காத் ஜக்காத்தை வசூலிக்கக்கூடியவர்களை நபிகள் நாயகம் சல்லாஹே செல்லம் அனுப்பி வந்தார்கள் ஒரு ஆதாரம் காட்டுறாரு இழல் கபாயிலி ஒவ்வொரு கோத்திரத்தாருக்கும் ஒரு புல்தானி ஒவ்வொரு நகரங்களுக்கும் வசூலிக்கிற ஆளை ரசூல் அனுப்புவார்கள் உளம் இயக்கூணம் இஃபர் கூண அப்படி அனுப்பப்பட்ட அந்த வசூலிப்பவர்கள் வந்து பிரித்து பார்க்கவில்லை பைனமாக உத்திய சக்காத்து நாமல் மாலை சென்ற காலம் சக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளையும் ஒமாளம் யோத்த எதுக்கு கொடுக்கப்படலை அதையும் பிரித்து பார்க்கவில்லை எப்போ வசூலுக்கு போனாங்கல்ல எதுக்கெல்லாம் கொடுத்துருக்குற எதுக்கெல்லாம் கொடுக்கவில்லை என்று அவங்க பிரித்து பார்க்காம எல்லாத்துக்கும் தான் வாங்கினார்கள்னு சொல்கிறார் பல்கானு யகுதூன ஜக்காத்தை மாறாக ஜக்காத்தை அவர்கள் வாங்கிவிட்டார்கள் ஆலா குள்ளிமாக மோஜூதன் வியதினாஸ் மக்கள் கையில் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுக்கும் சக்காத்து வசூலித்தார்கள் அப்படின்னு சொல்கிறார் இதுக்கு தான் ஆதாரம் கேட்கணும் இப்படி செஞ்சாங்கன்ற ஆதாரம் எங்கே இருக்குது அதாவது போனவங்க வந்து வசூலித்தார்கள் மட்டும்தான் இருக்கே தவிர பழைய பொருள் எவ்வளோ புதிய பொருள் எவ்வளோன்னு கேட்டாங்கன்ற ஆதாரம் இல்லை கேட்கலங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை அது என்ன நடஞ்சுன்ற ஆதாரம் இல்லை அப்போ ரெண்டு பேரும் அது பேசக்கூடாது நம்ம எதை பற்றி பேசணும் ரசூலில் என்ன சொன்னாங்க அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம் ஜக்காத்து வசூலிக்க சொன்னார்கள்னா ஒரு ஒரு பொருளுக்கு கொடுனா ஒருக்காக தானே அர்த்தம் பல தடவை நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அதுக்குரிய ஆதாரத்தில் காட்டணும் ஆதாரத்தை காட்டாமல் நபிகள் நாயகம் செல்லாளே செல்லும் அனுப்பி வசூலிக்க அனுப்பியவர்கள் கையிலேருந்து அம்புட்டுக்கும் வசூலித்தார்கள் எது பழசு எது புதுசுன்னு அவங்க கேட்கலங்கிறாரு கேட்கலங்கிறதுக்கு ஆதாரம் தான் கேட்குறோம் கேட்கவில்லை என்று சொல்கிறார தவிர அப்படி கேட்கவில்லை என்பதற்கு என்ன செய்யணும் ஆதாரம் தரணும் வசூல் பண்ணினார்கள் தான் இருக்குது அப்போ எதுக்கு ஆதாரம் இல்லை அந்த ஊகமான ஒன்றை சொல்லிக்கிட்டு என்ன செய்கிறாரு தலியிருந்து காட்டுறாரு அடுத்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால் காலை இப்படி இன்னொரு அறிஞருடைய சொல்ல காட்டார் இபுனு சீரின் என்ற அறிஞர் சொல்லியிருக்கிறார் கானல் முசத்திக்கு ஜக்காத் வசூல் இப்போர் வந்து எஜி வருவார் பைனமா ரான் காய்மன் ஒரு பயிர்கள் விளைந்திருக்கிற காட்சியை கண்டால் அவ் இபுலன் காய்மத்தன் ஒரு நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒட்டகத்தை கண்டால் அவ கணமன் காய்மத்தன் அன்று நின்றுக்கு இருக்கிற ஒரு ஆட்டை கண்டால் மின்க சதக்கா அதிலிருந்து சதக்கா வாங்கி விடுவார் இதுதான் வசூலிதா எப்படி வசூலிப்பார்கள் என்று கேட்டால் கண்ட இடத்தில் வசூலிச்சிடுவார்கள் என்று இப்படி சரினு சொல்கிறாருங்கிறார் முதல்ல ஒரு ஆட்டுக்குலாம் ஜக்காத்து இருக்கா ஒரு ஒட்டகத்தை கண்டால் வசூலிப்பாரான் ஒரு ஆட்டு ஒட்டகத்துக்கு எப்படி வசூலிப்பார் ஒரு ஒரு ஆட்டை கண்டால் உடனே ஜக்காத்தை வசூலித்து விடுவார் இதுதான் வழக்கமாக இருந்தது இது கொடுக்கப்பட்டதா கொடுக்கப்படாததா என்றெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு அர்த்தத்தில் சொல்கிறார் முதல்ல இப்னு சீரின்னு சொல்வது எடுத்து காட்டுறாரு இது ஒரு கருத்தா இது இப்படி இப்படி மார்க்கத்தில் இருக்குதா அவங்க ஏற்றுக்கிட்ட கொள்கையில் இப்படி இருக்குதா ஒரு ஆட்டை கண்டா ஜக்காத்தூல்லிப்பாங்களா ஒரு ஆடு எங்கள் அப்போ மீதி உள்ள பண்ணை மொத்தம் எத்தனை வச்சுருக்குற அதெல்லாம் கேட்க மாட்டாங்களா இவர் என்ன செய்கிறார் ஒரு தான் சொல்கிறார் அதாவது கணமன் காய் காய் காய்மத்தன் ஒரு ஒட்டகத்தை நிற்கிற ஒரு ஒட்டகத்தை அவள் கணமன் காய்மத்தன் நிற்கிற ஒரு ஆட்டை கண்டாரையானால் அகதமின்னு ஜக்காத்தை கொடுன்னு வாங்கி விடுவார் ஒரு ஒட்டகத்துக்கு என்ன கணக்கு பண்ணி வாங்குவார் ஒரு ஆட்டுக்கு ஜக்காத்து என்ன கணக்கு தெரியல வாங்குவார்னு இருக்குது அது அது எடுத்து போட ஆதாரமாக காட்டுறாரு அதுக்கடுத்து சொல்கிறார் ஒமா காலகுலிக்க சக்ஸு அந்த மனிதர் சொல்லியிருப்பது அந்த மனிதர்னு என்னை சொல்கிறார் அந்த மனிதர் சொல்லி இருப்பது மின் அண்ணன் சக்காத்த தகபி தங்கத்துடைய சக்காத்த லாத்தக்காரர் குள்ள ஆமீன் ஒவ்வொரு வருஷமும் திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டியதில்லை என்று அந்த மனிதர் கூறி வந்து எதுல் அலா ஜகலீகி அவருடைய அறியாமையை காட்டுகிறது அரிய நான் நான் அறியாமையில் இருக்கேன்னு சொல்கிறார் உள் வாஜிபு நம்ம கடமை என்னவென்று சொன்னால் ஐயோ அல்லமை அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் இல்லை சவாபி சரியான கருத்து என்பதற்கு அவருக்கு நம்ம வழிகாட்ட வேண்டும் ஒல் வாஜிபரல் முஸ்லிமி முஸ்லீமுக்கு கடமை என்னவென்று சொன்னால் அல்லா எத்த அஜலுல் ஃபத்வா ஒரு ஃபத்துவாவுக்கு அவசரப்படக்கூடாது பிமுஜர் கவுலில் நகரலகு அவருக்கு தோன்றிய ஒரு கருத்தை வைத்து ஃபத்வா கொடுத்து விடக்கூடாது வளை ருஜு அந்த மனிதருக்கு கடமை இருக்கிறது அது ருஜுவில் அக்வாலில் உலமா உளமாக்கள் சொல்லின் பக்கம் திரும்ப வேண்டும் நம்ம என்ன செய்யணுமா அந்த உளமாவுடைய சொல்லு பக்கம் திரும்பணும் ஓல் ஐமத்தி இமாம்களுடைய சொல்லின் பக்கம் திரும்பணும் அப்போ தான் அவர் வந்து தனித்து விடப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறார் இவ்வளோ தான் பத்துவான் அப்போ வருஷ வருஷம் நான் ஏற்கனவே சொன்னேன்ல அதை உறுதிப்படுத்துகிற பத்து இது வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிறதுக்கு ஹதீஸ் ஆதாரத்தை காட்ட இல்லை ஹதீஸு சரியாக இருந்தால் அதை காட்டியிருப்பார் மும்புட்டு ஹதீஸ் இருக்காண்டு அவருக்கு அந்த ஹதீஸை காட்ட ஏன்ல ஹதீஸ் இந்த கேள்வி வந்து கூட காட்ட ஏன்ல இந்த கேள்வி இது மாதிரி கூட காட்ட இயலாமல் இஜமாக செஞ்சு விட்டார்கள் தான் காட்டுறாரு ஏன்னா அந்த ஹதீஸை காட்டுனாரு பிடிச்சிருவாங்க இந்த ஹதீஸ்லாம் பலவீனமாக இருக்கங்க உங்கள் கருத்துப்படியே சரியில்லாத ஹ ஹதீஸாக இருக்கேன்னு சொல்லிடுவாங்கல்ல அதனால தான் ஒரு வருஷம் ஆனால்தான் தான் ஜக்காத்துன்னு வரக்கூடிய அவ்வளோ ஹதீஸ் இருந்தும் கூட அதெல்லாம் பலவீனம்னு இருக்கிற காரணத்தினால் அவரால் அதை சொல்ல முடியல அவரால் எது ஆதாரம் காட்ட முடியுதுன்னு கேட்டால் இப்னு ஹசும் இஜ்மான்னு சொல்லிவிட்டார் அதை இவனு தேம்மையாக ஒத்துக்கொண்டு விட்டார் அந்த அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்கிறதுனால இஜிமாவின் பக்கம் தான் வரணும் அப்படின்னு சொல்கிறார் இப்போ முதல்ல நம்ம கவனிக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால் இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல இந்த கேள்வி கேட்குறவர் முட்டையை தான் கேட்குறார் ஒரு ஒரு பொருளுக்கு திருப்பி கொடுக்க தேவையில்லை என்று இந்திய அறிஞர் ஒருத்தர் சொல்கிறார்னு கேட்குறார் இவங்க சரியான அறிஞர்களாக இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்டால் அப்படியா ஒரு அறிஞர் கருத்து சொல்கிறாரு அவர் என்ன ஆதாரங்கள் சொல்கிறாரு அதெல்லாம் எங்களுக்கு அனுப்பி வைங்க ஒருத்தர் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு கேட்டால் நாம் என்ன சொல்கிறோம்னு என்பதை அவர் அறிந்து கொள்ளணும் என் சொல்லுக்குத்தானே அவர் பதில் சொல்கிறாரு அதாவது என்ன ஆதாரத்தை சொன்னார் எங்களுக்கு தெரியவில்லை அந்த ஆதாரங்களை எனக்கு அனுப்பி வையுங்கள் அப்போ தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும் என்பது தான் ஒரு சரியான அறிஞருடைய பதிலாக இருக்கும் நாம் என்ன சொல்கிறோம்னு நம்மளை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறது பேரை சொல்லி கேட்கல ஒரு அறிஞர் இந்தியாவை சேர்ந்த ஒரு அறிஞர்னு சொல்கிறாங்க இந்தியாவில் நம்ம தான் இதை சொன்னோம் வேறு யாரும் சொல்லலை அப்போ ஒரு அறிஞர் சொல்கிறாருக்கும் போது இது வந்து அந்த ஃபிலால் பிடி விஷயங்கள் வழியாக இவங்க அங்கே வரைக்கும் கொண்டு போகப்பட்டுச்சு பெரிய விவாதம் ஆக்கப்பட்டுச்சு அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது இருக்கணும்னு கேட்டால் அந்த ஆதாரத்தைலாம் என்கிட்ட சமர்ப்பிங்க நான் பார்க்குறேன் அவர் சொல்வது சரியாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வோம் தவறாக இருந்தால் வரைக்கும் விடையே நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்ற ஒரு பதிலை சொல்கிறத விட்டுப்பிட்டு அல்லது அவர் நினச்சிருந்தார்ன்னு சொன்னால் இந்த ஜக்காத்துங்கிற இது சம்பந்தமாக தனியாக புத்தகம் எழுதியிருக்கிறோம் அந்த புத்தகம் வந்து உருதுலேயும் மொழிபெயர்த்துருக்குறோம் அது ஆன்லைன் பீஜையில் இருக்கிறது அந்த புத்தகத்தை ஆங்கிலத்தையும் மொழிபெயர்த்துருக்கணும் அது ஆன்லைன் பீஜையில் இருக்கிறது அப்போ தமிழில் போட்ட புத்தகத்தில் ஒவ்வொருக்குரிய ஆதாரத்தை அரபியிலே வெளியிட்டிருக்கிறோம் புஸ்தகமாக போட்டதில் இருக்காது ஆன்லைன் பீஜையில் இருக்கும் நான் பக்கம் அதிகமாக இருந்தாலும் அரபியில் எடுத்துருவோம் ஆன்லைன் பிஜையில் அதில் இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆதாரமும் அரபியிலே இருக்கும் எதனால் லைஃப் ஆனது எல்லாத்தையும் தெளிவாக கொடுத்துருப்போம் இப்போ கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம் அந்த மாதிரி வசதிகள் இருக்கையில் அவர் என்ன செஞ்சுருக்கனு அந்த இந்த லிங்க் அனுப்புனாலே போதும் அங்கே ஆய்வு செஞ்சு பதில் சொல்லியிருக்கலாம் அப்போ இந்த பதில் சொன்னது ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்ன ஒரு பதில் தான் இதை எடுத்து இப்போ அவர் பார்த்து கொடுத்தர் கேட்குறாரு நீங்கள் சொன்ன தப்புன்னு சொல்லியிருக்காங்க தப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க தப்புன்னு சொன்னது சரியா அதுக்கு என்ன ஆதாரம் வச்சுருக்குறாங்க நம்ம சொன்னால் தவறுன்னு சொல்வார்களே ஆனால் நான் ஒரு ஆதாரத்தை உங்களுக்கு காட்ட முடியலன்னு நான் சொல்கிறேன் ஒரு ஹதீஸ் உங்களுக்கு காட்ட இயலாதுங்கிறேன் இந்த காட்டை இயலாதுங்கிறத அவங்களும் பதிலாக ஒத்துக்கிறாங்க என்ன ஆதாரம் இஜ்மா பண்ணிட்டாங்க இஜ்மா பொறுத்தவரை நிலவையில் ஏகமனதாக முடிவு மு முடிவெடுத்து விட்டார்கள் சொல்கிறாரில்ல யார் ஒருத்தர் வந்து ஏகமனதாக முடிவெடுத்ததாக சொல்கிறாரோ அவர் பெரும் பொய்யர் என்று இமாம் அகமது மின் ஹம்பல் சொல்கிறார்கள் அகமது ஹம்பல் சொல்கிறார் ஏகமானதாக முடிவெடுத்து நீ இப்படி பார்த்த ஏகமனதான முடிவுன்னு நீ சொல்வதாக இருந்தால் ஒவ்வொரு வீடியாக கதவை தட்டி உங்களுக்கு உங்கள் கருத்து என்ன உங்கள் கருத்து என்னென்று என்ன செய்யணும் இரநூறு கோடி மக்கள் முஸ்லீம்கள்டுமே கருத்து கேட்டு எல்லோரும் சொன்னால் தான் ஏகமனதுன்னு சொல்ல முடியும் கருத்து சொல்லாமல் இருந்தாங்கன்னு ஏகமனதாயிருமா நாலு பேர் ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க மாற்று கருத்தை சொல்லாமல் இருந்திருப்பாங்க அதில் சொன்னது ரிக்கார்டாகவும் இருக்கும் சொல்லியிருப்பாங்க அந்த தகவல் வராமல் இருக்கும் அப்போ சொல்லலேன்னு முடிவெடுக்கிறாருந்தான் ஒருத்தருமே கேட்டால் நீங்கள் முடிவெடுக்கணும் அப்போ இஜ்மான்னு யார் சொல்கிறானோ பொய்யுங்கிறார் அகமதுன்னு ஹம்பல் ஏகமனதாக முடிவு எடுக்க முடியாது ஏகமனதாக முடிவுன்னு யார் சொல்லு நாங்கள் அறிந்தவரை இதுக்கு கருத்து கிடைக்கவில்லை என்று சொல்லலாம் அப்படி சொல்லலாமே தவிர அனைவரும் ஏகமனதாக முடிவெடுத்தார்கள்னா எங்கே கூடினார்கள் எப்போ டிக்ளேர் பண்ணாங்க இது சம்மந்தமாக பேச போகிறோம் எல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்களா எல்லா அறிஞர்களும் எந்த காலத்தில் அழை அழைச்சிருக்கிறாங்களா அழைச்சிருக்கிற ஏகமனதுன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு பொது அறிவிப்பு கொடுத்துருக்கணும் இத்தனைந்தேதி இந்த ஜக்கா சம்பந்தமாக ஒரு ஆய்வு நடக்க இருக்கிறது அதனால் மக்காவுக்கு அனைவரும் வாங்க அது மாதிரி நமக்கு வாங்கன்னு அழைப்பு கொடுத்துருக்கணும் அதில் எல்லா அறிஞர்களுமே கலந்துருக்கணும் கலந்த அறிஞர்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து இதுதான் இது சரியான முடிவு என்று சொல்லியிருக்கணும் அது சொன்னால் மார்க்காது ராவாது இஜுமானு சொல்வதற்கு குறைஞ்சபட்சம் இப்படியாக நடந்திருக்கா ஏகமானதான முடிவுன்னு சொல்வதற்கு இப்படி எதுவும் நடக்கவே இல்லையே சம்பவமே நடக்கலையே அப்போ என்ன செய்கிறாங்கன்னா முந்தைய காலத்து முதல் நூற்றாண்டில் ஒரு கருத்தை சொல்லிடுவாங்கள்ல அதை யாரும் மறக்காமல் ரெண்டாவது நூற்றாண்டில் இருந்துருவாங்க கொண்டி மாடுவாங்க ரெண்டாம் நூற்றாண்டில் சொன்னது மூணாம் நூற்றாண்டு சும்மா இருப்பாங்க அதில் மாற்று கருத்து உள்ளவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க ஒரு விஷயத்துலேயும் பல பல கருத்து இருக்கும் அது வந்து சொல்லப்பட்டும் இருக்கும் சொல்லப்பட்டது அவர் புஸ்தகம் எழுதாதவராக இருந்தார்னா எழுதினவராக இருந்தால் தான் கிடைக்கும் அந்த காலத்தில்லாம் எழுதாமல் பேசக்கூடியவர்களை மட்டும் இருந்தாங்கன்னு வைங்க அவங்க கருத்து வராது நமக்கு எழுத்தாளர்களாக யார் இருந்தாங்களோ அவங்க கருத்து நமக்கு கிடைக்கிறது இப்ப தீமையாக கருத்து என் கிடைக்குதுன்னா அவர் எழுதிட்டு போறார் இபுணாஜருடைய கருத்து என் கிடைக்குதுன்னா அவர் புஸ்தகம் எழுதுகிறார் புஸ்தகம் எழுதாமல் பேசக்கூடிய அறிஞர்கள் எவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க அவங்க பேசுனதுலாம் எப்படி வீடியோ ஆடியோவில் அந்த காலத்தில் இருந்துச்சா அது பருமா வராது அடுத்த சமுதாயத்துக்கு வராது அப்போ மாற்று கருத்து எவ்வளோ பேர் சொல்லி இருப்பாங்க சொல்லாமல் இருந்தால் அது நமக்கு தெரியாது அப்போ இது சம்மந்தம் அவங்க யாரும் சொல்லவில்லை என்றோ யாரும் சொன்னார்கள் என்றோ சொல்லக்கூடாது நம்ம எந்த ஒரு விஷயத்திலும் இஜிமாண்டு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஏகமனதாக முடிவெடுத்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு பதில்தான் சொல்கிறாங்க அப்போ ஏகமானதான முடிவு என்பது நம்ம என்ன கேட்குறோம்னா ஏகமானதாக எடுக்கட்டும் ஒரு பேசிக்காக ஒரு மொழியில் ஒரு சொல்லுக்கு என்ன அர்த்தமோ அதுக்கு மாற்றமாக ஏகமானதாக முடிவு எடுத்து அதை எப்படி ஏற்றுக்கிறது கொடுண்டா என்ன அர்த்தம் ரூபா இருந்தால் ஆயிரம் ரூபா கொடுன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் ஒருக்கா கொடுன்னு அர்த்தமா வருஷ வருஷம் குடுன்னு அர்த்தம் வருமா மாதம் மாதம் கொண்டு அர்த்தம் வருமா வார வாரம் கூட்டின்னு அர்த்தம் வருமா ஹஜ்ஜிக்கு வருதா இல்லையா இவ்வளோ உதாரணங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சொல்லை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி தான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்போ புரிந்து கொள்வது என்னென்னு கேட்டால் ஜக்காத்து கொடுக்க சொல்லியாச்சு ஒரு தடவை கொடுக்க வேண்டியதுதான் வருஷம் வருஷம்னா அது ரசூலை சொல்லியிருப்பாங்க ஒவ்வொரு பொருளுக்கும் திரும்ப திரும்ப நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் என்று சொல்லியிருப்பார்கள் அப்போ இந்த வாதத்துக்கு இது வரைக்கும் பதிலே சொல்லாமல் திரும்ப திரும்ப அந்த பழையதை தான் என்ன செய்கிறாங்க ஹிஜ்மாவுக்கு மாத்தமாக பேசுகிறாரு ஹிஜ்மாவுக்கு மாத்தமாக பேசுகிறாருங்கிறதான் இந்த பதில் இதிலிருந்து என்ன வழங்குறது சொன்னால் நாம் சரியான நிலைப்பாட்டில் இருக்கோம் நமக்கு மறுப்பு சொல்ல வர்றவங்க கூட மறுப்பு சொல்ல காணாம் அவங்கள ஒத்துக்கிறாங்க கிடையாது நாங்களே அடுத்த முடிவு தான் இஜிமாவில் தான் நான் நிற்கிறோங்கிறாங்களே தவிர இந்த ஹதீசன் ஆதாரம் ஒரு அது ஒரு மறுப்பு சொல்கிறதுக்கு ஒரு பத்துவாவில் கூட அவங்க என்ன செய்ய முடியலை இந்த ஹதீஸு ஆதாரத்தின் அடிப்படையில் கொடுத்த பொருளுக்கு திரும்ப கொடுக்கணும்னு சொல்ல முடியல அதைத்தான் நான் கேள்வியாக கேட்குறேன்னு அந்த கேள்வி கேட்டவர் குறிப்பிடுறார் இவர் வந்து குறானேசில் ஆதாரம் காட்ட முடியுமான்னு கேட்குறாரு ஓதோ காட்ட முடியுமே அப்படின்னு சொல்லணும் அப்படி பதில் சொல்லாமல் இதெல்லாம் போஜிமாத்தம்மா சொல்றார்டு போட்டிருக்கிறாங்க இது ஆங்கிலத்துலையும் வந்திருக்குது அரபிலையும் வந்திருக்கு ஸ்க்ரீனில் பார்த்துக்குறேன் லைவ் முடிஞ்ச பிறகு நீங்கள் இதில் பார்த்துக்கலாம்